இன்றைக்கு 10 கோடியே 92 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் இந்த மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் உள்ளிட்டவர்களும் அதை திறந்து வைத்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாது இன்றைக்கு தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அரசு மருத்துவமனைகளில் வேறு எந்த மாநிலத்திலும் இருக்கிற அரசு மருத்துவமனைகளில் இல்லாத மருத்துவ உபகரணங்கள் தொடர்ந்து இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் ஒரு ரோபோட்டிக் சர்ஜரி எக்யூப்மெண்ட் ஒன்று 34 கோடி ரூபாய் செலவில் வாங்கப்பட்டது. அங்கே பயன்பாட்டில் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் மூலம் திறந்து வைக்கப்பட்டது. அது பெரிய அளவில் பயன் தந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் ஏற்கனவே 1.5 டெஸ்லா ஆட்டோ MRI என்கின்ற கருவி இந்தியாவில் இருக்கிற வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு கருவி, அந்த கருவி அங்கே பயன்பாட்டில் இருக்கிறது. அதேபோல் கேத்தலாப், ஒரு அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒரு கேத்தலாப் ஒன்று அங்கே பயன்பாட்டில் இருக்கிறது. இன்று காலை மூளையில் ஏற்படுகிற இரத்த கசிவுகள், இரத்த கட்டி போன்றவற்றை அகற்றுவதற்குரிய ஒரு கேத்தலாப் ஒன்று 13 கோடியில் அமைக்கப்பட்டது. அது இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே டபுள் பலூன் எண்டோஸ்கோபி என்கின்ற ஒன்றும் வேறு எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்றும் அங்கே பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் அந்த டபுள் பலூன் என்ட்ராஸ்கோபி என்பது சிறுகுடல் பிரச்சனைகளுக்கு தீர்வு என்கின்ற வகையில் ஆய்வுக்கும் அது பெரிய அளவில் பயன்பாட்டில் இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் 10 கோடியே 92 லட்சம் ரூபாய் செலவில் இந்த மூளை இரத்த நாளம் சார் கேத் ஆய்வகம் ஒன்று தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகுந்த சத்தத்துடன் இருக்கிற MRI அறைகளில் நோயாளிகளை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அசையாமல் ஒத்துழைக்க பாதுகாப்பான மயக்க மருந்து அளிப்பது பெரிய சவாலான விஷயம். அதற்காக அந்த சவால்களை கடந்து செல்ல MRI அறைக்குள் மயக்க மருந்து செலுத்தும் உபகரணம் ஒன்று தற்போது CSR நிதி பங்களிப்புடன் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்ஃபோசிஸ் நிறுவனத்தின் CSR பங்களிப்பு 1 கோடியே 20 லட்சம் மதிப்பீட்டில் அந்த உபகரணம் தற்போது பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அதேபோல் இருதய துடிப்பை நிறுத்திவிட்டு இருதயத்தில் உள்ள பகுதியில் அறுவை சிகிச்சை செய்யும் போது நமது உண்மையான இருதயம் மற்றும் நுரையீரல் செய்யும் வேலையினை CO2 எடுத்துவிட்டு O2 செலுத்தும் இருதய அறுவை சிகிச்சைகள் நாளொன்றுக்கு 3 செய்ய இயலும். மாதத்திற்கு ஒரு 60-70 என்கின்ற வகையில் செய்ய இயலும். அத்தகைய இதயம் மற்றும் நுரையீரலுக்கான கருவி 1.25 கோடி மதிப்பிலானது. அதுவும் தற்போது பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதிநவீன இரத்த நாள அடைப்புகளை நீக்குகிற ஒரு அல்ட்ரா சவுண்ட் இயந்திரம் ஒன்று 50,85,000 செலவில் வாங்கப்பட்டது. அதுவும் தற்போது இப்போது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதேபோல் அதிநவீன லேசர் கருவி இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அதோடு இன்னொரு கூடுதல் சிறப்பாக எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று, போதை மருந்து கண்டறியும் ராண்டெக்ஸ் மல்டி ஸ்டார்ட் என்கின்ற ஒரு தானியங்கி கருவி அது இப்பொழுது நம்முடைய ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரை அரசுகளினால் தடை செய்யப்பட்ட 29 போதை தரும் மருந்துகளை இந்த ஆய்வின் மூலம் கண்டுபிடித்து கொள்ளலாம். ஒருவருக்கு ஒரு 2 ml இரத்தத்தை எடுத்து இந்த கருவியில் பொருத்தினால் ஒரு 20 நிமிடத்தில் அவர் உட்கொண்ட போதை பொருள் எதுவாக இருந்தாலும், அதாவது உலகில் இருக்கிற அதிகபட்ச போதைப் பொருட்களின் எண்ணிக்கையான இந்த 29 வகையான போதைப் பொருட்களும் அவர் எதை உட்கொண்டிருக்கிறார், எதன் மூலம் போதை பெற்றிருக்கிறார் என்கின்ற அந்த தகவலை தெரிந்து கொள்ள முடியும். அதுவும் கூட இன்றைக்கு அரசு மருத்துவமனைகளில் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில்தான் இன்றைக்கு அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய IIT நிர்வாகமும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையும் ஒன்றிணைந்து காற்று மாசுவை அளப்பதற்குரிய கருவி ஒன்று இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒப்பந்தம் ஒன்றையும் நம்முடைய இந்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையும் IIT நிர்வாகமும் ஏற்கனவே போட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் காற்று மாசு இன்றைக்கு கண்டுபிடித்து அதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் வசதியாக அந்த கருவி ஒன்றும் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் தற்போது இயக்க வைக்கப்பட்டிருக்கிறது.
சென்னை சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய சிறுவன் ஒருவர் வந்து வயிற்றுப்போக்கு வாந்தினால
அதான் இப்போ தான் சொன்னாங்க. அவர் பீகாரை சேர்ந்த ஒரு சிறுவன், 10 நாட்களுக்கு முன்னால் தான் சைதாப்பேட்டையில் குடியேறி இருப்பதாக சொன்னார்கள். நான் இப்போ எனக்கு வெளியில் அசம்பிளி முடிச்சுட்டு 1:30 மணிக்கு வெளில வந்தோடனே தகவல் சொன்னாங்க. சொன்ன உடனே அங்கே இருக்கிறவங்கள கேட்டேன். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் வந்திருக்கிறாங்க. நம்ம அதிகாரிகள்லாம் உள்ளே போய் பார்க்குறப்ப அந்த பழைய சாதம் அது மாதிரி நிறைய ஒரு மாதிரி இருந்திருக்கு வீடு. அந்த தண்ணியும் அந்த பொல்யூட்ட அந்த ஏரியாவில் வந்து ஒரு வாரமாக மெட்ரோ நிர்வாகம் வாட்டர் பொல்யூஷன் இருக்குதுன்னு செக் பண்ணி நிற்கிறாங்க. நிறைய பள்ளம் போட்டு ஒரு வாரமாகவே அந்த வேலை நடக்குது. அந்த தண்ணியினால் ஏற்பட்டதா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுறதுக்காக ஃபுட் சேஃப்டியிலிருந்து DO போய் இப்போது ஆய்வு பண்ணி அதனுடைய மாதிரிகள் அந்த தண்ணி மாதிரி எடுத்து லேபுக்கு அனுப்பியிருக்காங்க. நான் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும், ஒரு அரை மணி நேரத்தில் அந்த தண்ணி பொல்யூஷனால் தான் அந்த பாதிப்பு ஏற்பட்டதான்னு. இந்த குழந்தை அட்மிட் ஆனது உண்மை, இறந்தது நேற்றுக்கு நைட்டு இறந்துருக்கு. இதனால் இறந்ததா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அதை தண்ணி லேபுக்கு அனுப்புகிறாங்க. இன்னொன்று, அந்த குழந்தைய எந்த மருத்துவமனையில் சேர்த்தாங்க, என்ன மாதிரியான உடல்நல பாதிப்பு இருந்ததுங்கிறதையும் ரிப்போர்ட்டாக கேட்டிருக்கிறோம். இந்த தகவல் தெரிஞ்ச உடனே இன்றைக்கி காலையில் சென்னை மாநகராட்சி ஆணையர்லாம் போய் ஆய்வு பண்ணிருக்காரு. நானும் 6 மணிக்கு மாநகராட்சியின் துணை ஆணையர், மெட்ரோ MD எல்லாரையும் கூப்பிட்டு போய் அந்த இடத்துக்கு ஆய்வு பண்ண போகிறேன்.
நீண்ட காலமா அந்த பகுதியில் அந்த கழிவு நீர்
இல்லை, அது மாதிரி நீண்ட காலமாலாம் எங்கேயுமே இருக்காதுங்க. ஒரு 4-5 நாள் அது மாதிரி உடனடியாக இப்போ ஒரு வாரமாக தான் உங்களுக்கு.
ஜோனல் சேர்மனே போய் செக் பண்ணியிருக்காங்க.
இல்லை, சேர்மன் செக் பண்ணுறாரு. இப்போ ஒரு வாரமாக அங்கே வேலை நடந்துட்டுருக்கு. பொல்யூஷன் எந்த இடத்துல இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். கீழே போகிற குடிநீர் குழாய்களில் எங்கேயாவது சின்னதாக ஒரு ஓட்டை விழுந்துட்டாலே பொல்யூஷன் வந்துடும். அது எந்த இடத்துல ஓட்டை விழுதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 10-20 இடத்துல பள்ளம் போட்டு போட்டு செக் பண்ணுவாங்க. அந்த வேலை தொடர்ச்சியாக ஒரு வாரமாக பண்ணின்னு இருக்கிறாங்க. இன்றைக்கி நான் MDஏயும் கூப்பிட்டு போய் நேராக பார்க்க போகிறேன். 6 மணிக்கு பார்க்க.
அதே மாதிரி அவங்க தங்கச்சியை வந்து இங்கே எலும்பூர் நல மருத்துவமனைக்கு கூட்டு போகும்போது அங்குள்ள ஒருத்தர் வந்து மருத்துவமனை சேர்ந்த ஒருத்தர் வந்து 2000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாகவும், இங்கே எலும்பூர் நல குழந்தைகள் நல மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு அவங்களுக்கு வாந்தி மயக்கம் வந்து சிகிச்சைக்காக கொண்டு வரும்போது 2000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாகவும், அவங்க லஞ்சம் கொடுக்க அரசு மருத்துவமனையில் இலவசங்கிறப்ப எதுக்கு லஞ்சம் கேட்குறீங்கன்னு கேட்டதுக்கு வெளிநாட்டவர்கள் வெளிமாநிலத்தவர்களுக்கு வந்து இங்கே காசு கட்டி தான் பார்க்கணுங்கிற மாதிரி ஒரு ஊழியர் சொன்னதாக அவங்க குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காங்க, பேட்டியாகவும் கொடுத்துருக்காங்க.
எங்கங்க? இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை. அந்த மாதிரி சொன்னாங்கன்னா இப்போ உடனடியாக நடவடிக்கை எடுப்போம். அது இப்போ நம்ம ஆணைய துறை செயலாளர் கூட இருக்கார். அந்த மருத்துவமனையில் இந்த மாதிரி வெளி மாநிலத்தவர்களுக்கு சிகிச்சைக்கு இது மாதிரி பணம் கேட்குறாங்களாங்கிறத உடனடியாக விசாரிப்பார். விசாரித்து நடவடிக்கை எடுப்பார்.
1000 ரூபாய் கொடுத்துட்டு தான் சார் சிகிச்சையை மேற்கொண்டிருக்காங்க.
இல்லைங்க, அதாங்க இப்போ விசாரித்து நடவடிக்கை எடுப்பார். அது மாதிரி இருந்தால் விசாரித்து நடவடிக்கை எடுப்பார்.
ஜியோலே இருக்குது சார், ஜியோலே இருக்குது சார். பே பண்ணி தான் பண்ணணும். அதுதான் நான் சார்கிட்ட சொன்னேன்.
பே பண்ணுறாங்களா?
பே பண்ணி தான் ஆகணும். அது அதாவது அண்டை மாநிலமாக இருந்தால் அவங்க பே பண்ணி தான் வந்து அது ட்ரீட்மெண்ட்.
பே பண்ணுறது இருக்கான், கட்டணம் கட்டி தான் பண்ணுறாங்களாம்.
அது ஜியோவே லஞ்சங்கள்.
அது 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 கேட்டிருப்பாங்க. லஞ்சம் இல்லை அதுக்கு பேர். அது இல்லை,
இலவசம்
இல்லை, இலவசம் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான்,
இலவசம் வந்து இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு, வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு அது இந்த மாதிரியான நோய் பாதிப்புகளுக்கு கட்டணம் வாங்குறாங்களாம்.
மினிமம் சார்ஜஸ்
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொண்டு வந்த இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 அந்த ஆக்சிடென்ட்டுக்கு மட்டும் அதில் விதிவிலக்கு.
இதை சொல்லிட்டு
வேறு மாநிலங்களாக இருந்தாலும் வேறு நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஆக்சிடென்ட் நடந்த உடனே அவங்களோட உயிரை காப்பதற்கு இது இலவசம்.
இல்லை
ஆனால் இந்த மாதிரி நோய்களுக்கு ஒரு மினிமம் கட்டணம் வாங்குறாங்களா, அந்த கட்டணம் கேட்டிருக்காங்க.
இருக்குது.
மினிமம் கட்டணங்கிறது 2000 ரூபாய் வாய்ப்பு.
இல்லைங்க, மொதல் நாள் 1000 ரூபாய்.
இல்லை, அதுதான் இது எந்த மாதிரி எவ்வளோ கட்டணங்கிறத நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, விசாரிக்க சொல்லுங்கள்.
சார், நீட் தீர்மானம் நேற்று நிறைவேற்றிருக்காரு முதல்வர். தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். நேற்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் பேட்டி கொடுக்கும்போது கூட தொடர்ந்து ரெண்டாவது முறையா நீட் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. நடந்துராத ஒரு
ரெண்டாவதுல மூணாவது முறையாக நிறைவேற்று.
இங்க உங்க ஆட்சி தான், திமுக ஆட்சி வந்து தொடர்ந்து தீர்மானம் மட்டுமே நிறைவேற்றிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நடக்காத ஒரு விஷயத்த வந்து திரும்ப திரும்ப சொல்லி நடக்க வைக்கலாம், இல்லைன்னா நம்ப வைக்கப்படுறாங்க, நடக்கவும் நம்ப வைக்கிறாங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, இப்போ நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது, நீட்டுக்கு விலக்கு வேணும்னு கேட்டது திமுக மட்டும்தான். இப்போ எங்கெங்கே கேட்டுன்னுக்குறாங்க சொல்லுங்கள்? உங்களுக்கு தெரியுமா எங்கெங்கே இப்போ நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நீட்டு விலக்கு வேணும்னு எங்கெங்கெல்லாம் கேட்டுன்னுக்குறாங்க தெரியுமா? இந்தியா முழுக்க கேட்டுன்னுக்குறாங்க. இந்த நிலையை வர வச்சதே திமுக தான். நீட்டுக்கு விலக்கு வேணும்னு ஆரம்பித்தது 2016 இறுதியில் திமுக. 2014 நீட்டு எடுத்துகிட்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி. இந்த நீட்டுக்கு எதிரான பிரச்சாரத்தை எடுத்துகிட்டு போய் நீட்டு விலக்குக்கு இவ்வளோ நாள் சட்ட போராட்டங்கள், சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பிய தீர்மானங்கள், இதன் மூலம் இன்றைக்கி கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய விழிப்புணர்வு இந்தியா முழுக்க நீட்டுக்கு எதிர்ப்பு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த நீட்டில் குழப்பங்கள் இருக்குது, குளறுபடிகள் இருக்குது, முறைகேடுகள் இருக்குங்கிறது இன்றைக்கி வெளிச்சமாயிருச்சு. இப்போ ஒன்றிய அரசாங்கமே ஒத்துக்குன்னு நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சியோட டைரக்டரை வந்து விலைக்கு நீக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த கிரேஸ் மார்க்ஸ்ன்னு கொடுத்தாங்கல்ல 1569 மார்க்கு, அந்த 1569 பேருக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தவங்களுக்கு ஒரு ரெண்டாவது எக்ஸாம் வச்சாங்க. அந்த ரெண்டாவது தேர்வு வச்சதுலேருந்தே ஒரு பெரிய வெளிச்சத்துக்கு என்ன வந்தது, அது பாதி பேருக்கு மேலே 50%க்கு மேலே எக்ஸாமே எழுத வரல. அவன் 1720க்கு 718, 19 எழுதுகிற அளவுக்கு பிரைட் ஸ்டூடெண்ட்டுன்னா இந்த ரெண்டாவது எக்ஸாம் வச்சிருந்தப்போ வந்திருக்கணும். 750 பேர் வரல. அதிலிருந்து என்ன தெரியுது, இவங்க வந்து மால் ப்ராக்டிஸிங் பண்ணி கிரேஸ் மார்க்கை வாங்கி தான் இந்த 700க்கு மேலே மார்க் எடுத்தாங்க. இதெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய ஊழல்கள் முறைகேடுகள் நடந்தது. இன்றைக்கும் கூட பீகாரில் இந்த ஒன்றிய அரசின் இந்த அமைப்புகள் வந்து போய் ஒரு 7-8 இடத்துல ரைடு பண்ணியிருக்கிற சிபிஐ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து ரைடு பண்ணி நிற்கிறாங்க. இதிலிருந்து திமுக இதை விளம்பரப்படுத்தினதாலையும் விமர்சனம் பண்ணதாலையும் இதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினால்தான் இது நடந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேலே நயினார் நாகேந்திரன் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி நீட்டுக்கு விலக்கு வேணும்னு சொல்லி இதே தர்மேந்திர பிரதான் யாதவ் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் டெல்லியில் இருக்கார். அவர் கையில் போய் நானும் அப்போ துறையின் செயலாளராக இருந்த டாக்டர் செந்தில்குமாரன் தான் அவர் கையில் போய் பார்த்து சொன்னோம், நீட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேணும்னு. அப்போ அவரே சொன்னது, தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு இருக்கோ அதே அளவுக்கான எதிர்ப்பு எங்கள் ஒடிசாலையும் இருக்குது, நாங்கள் இதை இன்னும் பண்ண முடியல அப்படின்னு எங்கள் கையில் சொன்னார். இது ஆஃப் the ரெக்கார்டாக சொன்னாரா இல்லை சொல்லிட்டார் எல்லார் மத்தியிலையும். ஆனால் அவர் தான் இன்றைக்குமே அமைச்சர். அதனால் இது இந்தியா முழுக்க இருக்குது. இந்த விலக்கு பெறுவது மட்டும்தான் இந்த ஆட்சியின் இலக்கு.
தீர்வு எப்போ கிடைக்கும்?
அதுதான் நீ தான் நினைக்கணும்.